அன்பானவர்களே, காலை வணக்கங்கள். இது என்ன ஒரே பிளாஸ்டிக்காக இருக்குது, ஒரே குப்பையாக இருக்குது, இது என்னதான் நடக்குது இங்கே, என்னது எந்த இப்படின்னு தெரியலையே அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, டாஸ்மாக் பாருங்க. இது ஒரு பாரில் நான் எடுத்த ஃபோட்டோ வீடியோ. இப்படி தாங்க எல்லா பாரும் இருக்குங்க. கொசுக்கள் உற்பத்தி ஆகிறது, புழுக்கள் உற்பத்தி ஆகிறது, ஈக்கள் உற்பத்தி ஆகிறது. அது ஏரியாவே நாசம் பண்ணக்கூடிய இடமா வந்து டாஸ்மாக் பார்கள் மாறிடுச்சு. கொஞ்சம் கூட பாட்டில்ஸ் விற்கிற அளவுக்கு அதை சுத்தமாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் சுத்தமாக இல்லவே இல்லை. தமிழக அரசாங்கம் மதுபானத்தில் வருஷ வருஷம் விற்பனை அதிகம் பண்ணிக்கிறது தான் குறியாக இருக்காங்களே தவிர அந்த டாஸ்மாக் பாரை சுத்தமாக வைக்கணுங்கிற எண்ணம் துளிகூட கிடையாது. ரொம்ப வெக்கமாக இருக்குது. இதுதான் இன்றைய நிலைமை. தமிழக அரசே மிகச்சிறந்த சேவை. எல்லோரும் சீக்கிரம் சாகறதுக்காக நீங்கள் எடுத்த இந்த முயற்சி பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.